திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே எஸ். தும்மலப்பட்டியில் முத்தாலம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு 13ஆம் ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே எஸ். தும்பலப்பட்டியில் முத்தாலம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு 13ஆம் ஆண்டாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தை எஸ். தும்பலப்பட்டி ரேக்லா நண்பர்கள் குழு மற்றும் பெங்களூர் என்டர்பிரைசஸ் நண்பர்கள், தும்பலப்பட்டி ஊர் பெரியவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் தேனி, கம்பம், கூடலூர், போடி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, வத்தலகுண்டு, மேலூர், ஐயம்பாளையம், சோழவந்தான், அலங்காநல்லூர், வருசநாடு, உசிலம்பட்டி, உத்தமபாளையம், சின்னமனூர், திருச்சி, தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட வண்டிகள் கலந்து கொண்டன. இதில் பெரிய மாடு, நடுமாடு, பூஞ்சிட்டு, கரச்சான் மாடு ஆகிய மாட்டு வண்டி பந்தயங்கள் நடைபெற்றன. எஸ். தும்பலப்பட்டி முத்தாலம்மன் கோவில் முன்பு துவங்கிய மாட்டு வண்டி பந்தயம் வத்தலகுண்டு திண்டுக்கல் பைபாஸ் ரோடு வரை 7 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தை ஓட்டி மேட்டூர், கணவாய்ப்பட்டி, ஆசிரமம், புதுப்பட்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் சாலையின் இருபுறமும் வரிசையில் நின்று போட்டியினை கண்டுகளித்தனர்.
கோபி, நான்காவதாக ரகீம் ராவுத்தர் கம்பம், ஐந்தாவதாக அணைப்பட்டி மனோகரன்.
பேர்ச்சம்பழம், தவிடு, புண்ணாக்கு, பருத்தி கொட்டை அவன் சாப்பிட்றானா இல்லையா? மாட்டுக்கு வச்சிரியா?